வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அதோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அதோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு, ஆனால் மீண்டும் காப்புரிமை வாங்காமல் என்னுடைய பாடல்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க சொல்லி போட்டு சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இளையராஜா வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அது சம்பந்தம் 2019 வந்து தீர்ப்பு வந்தாச்சு. தயாரிப்பாளர்கிட்ட கேட்குறாங்க, கேட்டு அதன் அடிப்படையில் இசை நிறுவனங்கள்லாம் பண்ணுறாங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்தாச்சு. அதே நேரத்தில் இளையராஜா கூட அதே மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கொடுத்துட்டாங்க. அதையும் மீறி மேல்முறையீட்டு சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வழக்கு வாதாட்டமாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா, ஆமாம், அந்த விஷயம் வந்து சினிமாவுக்கு நிறைய போடணும். ஒரு சினிமாவே எடுத்துக்கலாம், எடுத்த உடனே சினிமான்னு வந்துருமா? இன்னைக்கு வசந்த மாளிகை அப்படின்னா எடுத்த உடனே வசந்த மாளிகை வந்துருமா? சிவாஜி, வாணிஸ்ரீ, அப்புறம் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள், பாடல் எழுதிய கண்ணதாசன், பாடகர்கள், நடிகர்கள், நடிகர், சோர்ஸ், வில்லன், சிரிப்பு நடிகர் எல்லாரும் சேர்ந்து நடித்ததான் ஒரு படம். அதே போலதான் பாடல்னு ஒரு தனிப்பட்ட விஷயத்தை பார்த்தாலும் அதான் பாடல் அப்படின்னா இசையமைப்பாளர் ஒரு விஷயம், அடுத்து அதுக்கு பாடல் வரிகள் எழுதக்கூடிய கவிஞர் அதுக்கு உடன்படுகிறார். அதை எவ்வாறு பாட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு பாடகருக்கு இருக்கு இல்லையா? அது இதையெல்லாம் கூட இல்லை, அதுக்கெல்லாம் காசு போடுறாரு தயாரிப்பாளர். அவர் தான் மூல காரண கர்த்தா. அவருக்கு எந்த இடத்துலையுமே சினிமாவில் மதிப்பே கிடையாது. பார்த்தா அவர் ஓரமாக அப்பாவியாக உட்காந்துருப்பார். எல்லாத்துக்கும் அவர் தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். எல்லாத்துக்கும் அவர் தான் டீ, காஃபி, பால், மற்றபடி எல்லாம் சாப்பாடு, போக்குவரத்து எல்லாம் அவர் தான் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அவர் பார்த்தா ஒரு அப்பாவியாக உட்காந்துருப்பார். பின்னால் படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நல்லது கருத்து எல்லாமே வந்து தயாரிப்பாளர்கள் தான் சேரும். ஆனால் இளையராஜா அப்படி இல்லை, எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ரொம்ப ஒருதலை பட்சமாக பார்க்கப்பட்டு இன்னைக்கு அது கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு, அது வாதாட்டம் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து காப்புரிமை ஆமா வாங்கவில்லை என்னுடைய பாடல்களுக்கு, மீண்டும் அவங்க காப்புரிமை வாங்கணும், இல்லாவிட்டால் என்னுடைய பாடல்களை உபயோகப்படுத்தக்கூடாது. அப்ப அதுக்கு வந்து வாதாட்டம் பண்ணக்கூடிய சமயத்துல தயாரிப்பாளர்கிட்ட அது சம்பந்தப்பட்டது வாங்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப தனிப்பட்ட முறையில வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வக்கீல் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இது வந்து கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரெயின் பணி, இசை வந்து கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட ஒரு பணி, அதனால வந்து இளையராஜாவுக்கு மட்டும்தான் சொந்தம், ஆமா, மற்றபடி யாருக்கும் சொந்தம் கிடையாது அப்படிங்கும் போதுல நீதிபதி, நீதி அரசர் அவங்க வந்து குறுக்கிடுறாங்க. சரிங்க, பாடல்னு சொல்றீங்க, இசையமைப்பாளர் சொல்றீங்க, கிரியேட்டிவ் பணின்னு சொல்றீங்க, ரைட், ஒத்துக்கொள்றேன், அதை பத்தி ஒன்றும் கிடையாது.
அதே நேரத்தில் பாடல் அப்படின்னா இசையை மட்டும் வந்துச்சா பாடல் ஆகிவிடுமா? அதுக்கு பாடல் வரிகள் எழுதுறாங்க அந்த கவிஞர்கள், அவர்களுக்கு அது சொந்தம் கொண்டாடலாம். மற்றபடி வந்து பாடல் பாடக்கூடிய பாடகர்களுக்கு அது சொந்தம் இருக்கு. அப்படிங்கும்போது இளையராஜாவுக்கு மட்டும் எப்படி சொந்தமாகும்? அருமையான கேள்விதானே. இன்னைக்கு வந்து அது பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இதனுடைய மேல்முறையீட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட வகை வந்து கடைசி மேல்முறையீட்டு வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது. இப்போ எந்த அளவுக்கு இளையராஜா வந்து இந்த 4500 பாடல்கள் சம்பாதித்தாரோ அத்தனை பணங்களும் பிடுங்கப்பட்டு யார் யாரெல்லாம் அது கவிஞர்களுக்கும் கொடுக்கணும், கவிஞர்களுக்கும் கொடுக்கணும், பாடல் எழுதிய பாடல் ஆசிரியர்களுக்கும் கொடுக்கணும், இளையராஜாவுக்கும் கொடுக்கணும். அதையெல்லாம் விட தயாரிப்பாளர்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆமா, அவர் இல்லாம எங்க வரப்போகுது, அவருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத எல்லோருடைய தாழ்மையான கருத்தாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பொதுவாக வந்து இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் மிக சுயநலமானவரா அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. அதே நேரத்தில் வந்து இப்படிலாம் பார்க்கின்றவர்கள் உண்மையிலே சுயநலமாக இருப்பாரோ அப்படிங்கிற கன்ஃபார்ம் இருக்கு. என்னுடைய பாடல் எனக்கு தான் சொந்தம். அந்த நேரத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் மூலம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு தகராறு பண்ணிட்டு உட்கார்ந்தார். என்னுடைய பாடல்கள் எல்லாம் வந்து ஸ்டேஜில் பாடிட்டு இருக்கிறாரு, அதனால வந்து எனக்கு காப்புரிமை அமௌண்ட் தரணும் அப்படின்னு சொல்லி போட்டு. அவருடைய பாடல்கள் என்பது எப்படி இசை மட்டும்தான் ஒத்து வரும். தயாரிப்பாளர் காசு கொடுத்து இந்த இப்ப வழக்குகளோட பேசியிருக்காங்க பாருங்க, வழக்கு வாதாட்டம் பண்ணியிருக்காங்க. காப்புரிமை அதாவது காசு கொடுத்தாச்சு முடிஞ்சு போச்சு. தயாரிப்பாளர் காசு கொடுத்தா எல்லாமே தயாரிப்பாளர்கள் சொந்தமானது. தயாரிப்பாளராக பார்த்து யார் யாருக்கு எப்படிலாம் உரிமை கொடுக்குறா அப்படி அதன் அடிப்படை தான் வரும். அதை விட்டு போட்டு நான் அடித்த பாட்டு வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னா அந்த பாட்டை மட்டும் இசை மட்டும் சொந்தமாகி விடுமா? இப்ப பாடல் பாடிய வரிகள், இசைங்கிறது ஒரு இசை, ரைட், ஓகே. வரிகள் அப்படின்னு கான்செப்ட் தனியா இருக்கு. அதை பாடுனா தானே வரிகள் ஆகும், இது பாடல் ஆகும். இப்ப பாடல் அப்படி குரலுங்கிற கான்செப்ட் இருக்கு இல்லையா? அப்ப அவங்க உரிமை கொண்டாட என்ன ஆகும்? அருமையான கேள்வி தானே. சென்னை உச்சநீதிமன்றம் வந்து எனக்கு இளையராஜாவிற்கு சரியான கேள்வியை கேட்டிருக்காங்க. இதை வந்து யோசிக்கணும் இளையராஜா. இனிமேலாவது வந்து தன்னுடைய பாடல் அப்படிங்கிற மாதிரி பேசாம பொதுவா எல்லாரும் சேர்ந்து எடுத்தாப்பா ஒரு பாடல் அப்படித்தான் வரணும். ஒரு பில்டிங்கே இருக்குது. ஆமா, சில பேர் வந்து கிராமத்துல ஒரு கேள்வி பண்ணுவாங்க, யாருப்பா இந்த பில்டிங் யார் கட்டினதுப்பா? கொத்தனார் கட்டினது அப்படிம்பாங்க. அதான் நிதர்சனமான உண்மை. யார் கட்டினது? இது வந்து கோவிந்தராஜ கட்டினது, இது வந்து சவுந்தரராஜன் கட்டினது அப்படிங்கிறது தான் தனிப்பட்ட ஒரு கருத்து. அதான் அவங்களுடைய ஓனர், அதான் உண்மை கூட. ஆனா விஷயப்படி ஒரு நிலைப்படி என்ன அப்படின்னு கேட்டா கொத்தனார் தான் கட்டினது. அது சில பேர் ஒன்றும் சொல்லுவாங்க, ஒரு ஜோக்கா சொல்லுவாங்க, தாஜ்மஹாலை யார் கட்டினது? கொத்தனார் கட்டினது. அது ஷாஜகான் கட்டினது. ஆனா கொத்தனார் கட்டினதுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில இளையராஜாவோட பாடல்கள் என்பது பாடகர் இருக்கிறாங்க, கவிதை எழுதிய கவிஞர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் அது இசையமைக்கிறாரு, மூணையும் சேர்ந்து தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர் இருக்கிறாங்க இல்லையா? ஆமா, அவர்களுக்கெல்லாம் உரிமை இல்லை, எனக்கு மட்டும்தான் உரிமை அப்படிங்கிறப்ப இளையராஜாவோட வாதத்தை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? இது உண்மை ஒருதலை பட்சமான விஷயம்தான். இளையராஜா பல விஷயங்களை சுயநலமாக நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு எனக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது கட்டாயமா சென்னை உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான தீர்ப்பை கொடுக்கணும். இப்போ வாதாட்டமே பயங்கரமா ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆமா, நீதிபதியில கிராஸ்ல பூந்துட்டாங்க. ஆமா, என்னப்பா இளையராஜா மட்டும் சொந்தம் கொண்டாரு அப்படின்னா அப்புறம் பாடல் வரிகள் எழுதிய கவிஞர் சொந்தம் கொண்டாட உரிமை இருக்கு இல்லையா? அதை அந்த பாடலை பாடிய அந்த பாடகருக்கு உரிமை இருக்கு இல்லையா? அப்ப இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு போட்டு இன்னைக்கு அந்த எப்படி இருந்தாலுமே சரி 4500 பாடலாகட்டும் மற்றபடி எவ்வளவு பாடலாகட்டும் இளையராஜா எந்த அளவுக்கு சம்பாதித்தாரோ அத்தனை படமும் வந்து இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு தப்புன்னு போட்டிருக்காங்க. உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விஷயம். மேல்முறையீட்டு வழக்கின் அந்த சம்பந்தப்பட்ட இது வந்து இறுதி தீர்ப்பு கட்டுப்பட்டது. அப்படி கட்டுப்படக்கூடிய ஒரு சூழல்ல வரக்கூடிய சமயத்துல கட்டாயமா இந்த தீர்ப்பு வந்து எல்லோருக்குமே வந்து நியாயமான தீர்ப்பு, அதே நேரத்துல விழிப்புணர்வான ஒரு தீர்ப்பாக இருக்கும். ஒரு பாடல் அப்படிங்கும் போதுல அதுல 3 பேருக்கு சொந்தம் இருக்கு, பிளஸ் 4. கடைசியா பார்க்கின்ற சமயத்துல ஆகும்னா ஒரு பாட்டை எடுத்துக்கலாம். இன்னும் இதுல ஒரு கூத்து இருக்கு. பாட்டு பாடக்கூடிய சமயத்துல யார் பாடினதுப்பா, யார் பாடல்பா, எம்ஜிஆர் பாடல் அப்படிம்பாங்க. எம்ஜிஆர் எங்க பாடுற? சிவாஜி பாடல் அப்படிம்பாங்க. சிவாஜி எங்க பாடுற? சிவாஜி எம்ஜிஆர் யாராக இருந்தாலும் வாயசைப்பார்கள். கமலஹாசன் ஆகட்டும் ரஜினிகாந்த் இருக்கட்டும் ஒரு பாடல் போட்டு விட்டு அவங்க வாயசைப்பாங்க. பாடியது யார்? எஸ்பி பாலசுப்ரமணியன். எழுதியது கண்ணதாசன் வாலி, மற்றபடி சோன்சோ. இசையமைச்சது இளையராஜா, எம்.எஸ். விஸ்வநாதன், மற்றபடி வந்து ஏஆர் ரஹ்மான். இப்படித்தான் சொல்ல முடியுமா தெரியும். பாடல் அப்படின்னாலே டக்குனுப்பா ஒரு எம்ஜிஆர் பாட்டு போடுப்பா அப்படிமா. நம்ம கிராமத்துல போனீங்கன்னா டீ குடிச்சுக்கிட்டே இருப்பான். என்னப்பா அது பழைய இது புது பாடலா நல்லா இல்லை, எம்ஜிஆர் பாட்டு போடுப்பா அப்படிமா. எம்ஜிஆர் பாடுறாரு, டி.எம். சவுந்தரராஜன் பாடுவார், இல்லை அவருக்கு தகுந்த மாதிரி எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடுவார். அந்த படத்துல வந்து எம்ஜிஆர் நடிச்சிருக்கிறார், அதுதான் உண்மையை விட பாடல் என்று வரக்கூடிய சமயத்துல பின்னால வந்து பாடலை போட்டு விட்டுருவாங்க. பாடலை போட்டு அவர்கள் வாயசைக்க வைப்பார்கள், வாயசைக்க வைத்து நடிக்க வைப்பார். அதான் நிதர்சனமான ஒண்ணு. ஆனா அது அப்படி சென்ட் ஆகுதா? இல்லை. என்னப்பா எம்ஜிஆர் பாடல், எம்ஜிஆர் பாடின பாடல், எம்ஜிஆர் பாடின பாடலே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் பாட்டே பாட கிடையாது. எல்லாமே TM Soundararajan, SP Balasubramaniam, மற்றபடி சோன்ஸோ என்னென்ன குரலோ அதன் அடிப்படையில் பாடியிருப்பாங்க. அப்படி எங்கேயாவது ரீச் ஆகுதா? கிடையாது. அதன் அடிப்படையில் இது என்ன பண்ணி என்னப்பா இளையராஜா பாடல் அப்படின்னு ரீச் ஆயிடுச்சு. அதை என்ன பண்றாங்க, இளையராஜா இழுத்து வச்சு பிடிச்சிக்கிட்டு என் பாடல் தான், அப்ப என்னுடைய பாடலுக்கு எல்லாமே என்னுடைய விருப்பம் உரிமை இல்லாம யாரும் வந்து உரிமை கொண்டாட முடியாது, என்னுடைய பாடல் அடிச்சிங்களே அது காசு தர்றது கூட இன்னைக்கு பிடிவாதமா இருந்துட்டு இருக்காரு. அதுதான் இன்னைக்கு கேள்வி கேட்டுக்காரு. நீ உங்க பாடல் சொல்ற, இளையராஜா பார்த்து நீதிபதி கேட்டிருக்காங்க, இல்லை உங்க பாடல் சொல்றீங்க ரைட் ஓகே, இசை மட்டும் தான் உங்களுக்கு சொந்தமானது, இசை மட்டும்தானே சொந்தமானது. பாடல் அப்படிங்கிற வரும்போதுல பாடகருக்கு பாடல் சொந்தமானது, கவிதை எழுதிய கவிஞருக்கும் சொந்தமானது, இசையமைத்த உங்களுக்கும் சொந்தமானது, மூன்றும் சேர்ந்து தயாரிப்பாளர் தயாரிச்சார் பாருங்க அவருக்கு சொந்தமானது. அதையே விட்டுட்டீங்க. அப்ப 4, ஒரு பாடல் என்பது 4 பேருக்கு சொந்தமானது. அதை குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க இப்படிலாம் கேட்டீங்கன்னா அப்புறம் பாட்டு பாடின பாடல்கள் கூட உரிமை கேட்பாங்க இல்லையா அப்படின்னு பகிரங்கமா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால வந்து இந்த தீர்ப்பு, இந்த கேஸினுடைய தீர்ப்பு வந்து ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். நம்ம இளையராஜாவுக்கு மிக உண்மை உணர்த்தக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கணும். ஆமா, சென்னை நீதிபதி ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, இந்த தீர்ப்பு ரொம்ப அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுங்க இந்த கேஸ்ல. ஆமா, இந்த கேஸ் மூலமா பல விதத்தை விழிப்புணர்வு ஏற்படணும். தமிழக சினிமா, உலக சினிமாவுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும். அதை விட்டு போட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டுமே ஒரு சொந்தம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்துல அது எவரை யார் யாரை உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற துண்டா விவரிக்கக்கூடிய சமயத்தை, விளக்கமாக பார்க்கக்கூடிய சமயத்துல எல்லாருக்கும் அந்த உரிமை வந்துடுது இல்லையா? அப்போ ஒரு விஷயம் உருவாகக்கூடிய குழந்தையே பிறகுது, என்னப்பா யார் குழந்தைப்பா, யாருக்கு பிறந்தது, யார் பெற்றெடுத்தார் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? எப்படி இருந்தாலும் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறந்ததான் ஒரு குழந்தை. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேராமல் இல்லாவிட்டா ஒரு குழந்தை பிறக்குமா? புரியுதுங்களா? நம்மளால என்ன பண்ணுவான், இதை அப்படி இல்லைப்பா, இது ஏன் குழந்தை அப்படிம்பா அப்பா தான். உடனே அம்மா வந்து ஏன் குழந்தை அப்படிம்பாங்க. இருந்தாலுமே கூட இருவரும் சேர்ந்த குழந்தை, சேர்ந்து பிறந்ததுதான் அந்த குழந்தை. அதன் அடிப்படையில இளையராஜாவுடைய பாடல்கள் என்பது இசை மட்டும்தான் அவர் சொந்தமானது. பாடல் பாடியது பாடகருக்கு சொந்தம், அதை எழுதி கொடுத்த கவிதை வரிகள் கவிஞருக்கு சொந்தம். ஆமா, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய இருக்கு. பரவாயில்ல, கேஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ஆமா, மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்காங்க. இதன் மூலமாவது இளையராஜா ஒரு உண்மையை உணர வேண்டும். ஆமா, இதன் அடிப்படையில அவர் எந்த அளவுக்கு அமௌண்ட் சம்பாதிச்சார் அதையெல்லாம் வந்து உயர்நீதிமன்றம் பிரிச்சு அவர்கிட்ட காசை பிடுங்கி பிரிச்சு மற்றவங்களுக்கு கொடுங்க, பாடகருக்கு கொடுக்கணும், கவிஞர்களுக்கு கொடுக்கணும். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாங்க. இவர் மட்டும் இந்த இசையமைச்சுட்டு ஏன் பாடல் நீங்க அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? உண்மையிலே வந்து இது உண்மையிலே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. ஆமா, கட்டாயமா எந்த அளவுக்கு தீர்ப்பு அப்படிங்கிற வரப்போகுதுங்கிறத மக்கள் எல்லாம் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா சினிமாவை எதிர்பார்க்க, அந்த கலைத்துறையை எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆனால் இந்த தீர்ப்பு வந்தது அப்படின்னா அவன் இளையராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்டையடியான தீர்ப்பாக தான் இருக்கும் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.